டாமி என்றொரு சிறுவனுக்கு மிருகங்களை வளர்ப்பது மிகவும் பிடிக்கும். பள்ளி விடுமுறையில் தனது தாத்தா வீட்டிற்கு சென்று குதிரை சவாரி செய்ய ஆசைப்பட்டான். ஒரு விடுமுறை நாளில் காலை நேரத்தில் தனது சைக்கிளை எடுத்துக்கொண்டு தாத்தா வீட்டிற்கு சென்றான். குதிரை சவாரி செய்ய வேண்டும் என்ற தனது ஆசையை தாத்தாவிடம் கூறினான். தாத்தா சிறிய புன்னகையுடன், குதிரை சவாரி செய்ய வேண்டும் என்றால் குதிரை நம்மை நம்ப வேண்டும். குதிரை ஓட்டத் தெரிந்த ஒருவனை மட்டுமே அது உட்கார அனுமதிக்கும். இல்லை என்றால் குதிரை நம்மை கீழே தள்ளிவிடும் என்றார். ஆனால் டாமி தாத்தா பேச்சை கேட்காமல் குதிரை மீது ஏறினான். டாமி உட்கார்ந்ததும் குதிரை சத்தம் போட்டுக்கொண்டு இரண்டு கால்களையும் உயர்த்த டாமி கீழே விழுந்து விட்டான். அதன்பின் டாமி தாத்தாவின் சொல்படி கேட்க ஆரம்பித்தான். தினமும் காலையில் குதிரையை குளிப்பாட்டி அவற்றின் இடத்தை சுத்தம் செய்து உணவளித்தான். சில வாரங்களில் குதிரைகள் டாமியிடம் அன்பாய் பழக ஆரம்பித்தது. ஒரு நாள் மாலையில் தாத்தா டாமியை கூப்பிட்டு குதிரையில் ஏறச் சொன்னார். இந்த முறை டாமி சிறிய பயத்துடன் குதிரை கீழே தள்ளிவிடுமோ என்று நினைத்து பயந்து கொண்டே குதிரையில் ஏறினான். ஆனால் இந்த முறை குதிரை அமைதியாக நின்றது. டாமியும் குதிரை ஓட்ட கற்றுக்கொண்டான். அன்பினால் இந்த உலகையே ஆள முடியும்னு என டாமி புரிந்து கொண்டான்.